அன்பர்களே, நாம இன்றைக்கு வீடியோ தொகுப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மோகனக்கலை பிரயோகம். இந்த மோகனக்கலை பிரயோகம் அப்படின்னா நம்ம மேலே மற்றவர்களுக்கு ஒரு அஃபெக்ஷனை உண்டு பண்ணும், அதாவது ஒரு வசீகரத்தை உண்டு பண்ணும். இதைத்தான் மோகனக்கலை பிரயோகம் அப்படின்னு சொல்கிறது. இந்த மோகனக்கலையை ஒருவர் பிரயோகம் பண்ணாங்க அப்படின்னா அவங்கள அடுத்தவங்க பார்க்கும்போதெல்லாம் அவங்கள அடையணும்னு நினைப்பாங்க. புரியுதுங்களா? அதாவது ஒரு நபர் இந்த மோகனக்கலையை பிரயோகம் பண்ணாங்க அப்படின்னா மற்றவர்கள் அவங்கள பார்க்கும்போதெல்லாம் அவங்கள அடையணும்னு நினைப்பாங்க. அதே போல் அவங்களுடைய மனைவி ஒருபோதும் அவங்கள விட்டு போக மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அஃபெக்ஷனாக இருப்பாங்க. இந்த மோகனக்கலையை அப்பையிலலாம் கணவன் மனைவி ரொம்ப ஒற்றுமையாக இருக்கணும், பிரிஞ்சு போயிடக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் பயன்படுத்தினாங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அடுத்தவர்களுடைய மனைவி, அடுத்தவருடைய கணவன், இவங்க மேலே ஒரு அஃபெக்ஷனை உண்டு பண்ணுறதுக்காக இந்த மோகனக்கலையை தவறான வழிகளுக்கு பயன்படுத்துகிறாங்க. இந்த மோகனக்கலையை நம்ம பயன்படுத்தும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஆரம்பத்தில். சரிங்களா? இந்த மோகனக்கலையை நாம் பிரயோகம் பண்ணுறோம் அப்படின்னா ஆரம்பத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நாள் ஆக ஆக இதனுடைய பின் விளைவுகளை நாம் அனுபவிக்க வேண்டியது போல் இருக்கும். சரிங்களா? ஏன்னா இந்த மோகனக்கலையை ஒரு நபர் பிரயோகம் பண்ணுறாங்க, ஒரு ஆண் பிரயோகம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க மேலே மற்ற பெண்களுக்கு அஃபெக்ஷன் அதிகமாக உண்டாகும். இதனால் அவருக்கு ஆசைகளை தூண்டி தவறான வழிகளில் போக வைக்கும். அதனால் அவங்க பின்னாடி வரக்கூடிய காலகட்டத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஆளாக நேரிடும். எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்மக்கிட்ட ஆரம்பத்தில் இந்த ஒரு விஷயம் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணி கொடுத்தேன். ஏன்னா நிறைய தடங்கல்களை மீறி, ஏகப்பட்ட விஷயங்களை மீறி ஒரு நபர் நேரடியாக நிறைய அழுது புலம்பி தன்னுடைய மனைவி விட்டுட்டு போகிறாங்க, அவங்களுக்கு என்னை பிடிக்கலை, எங்களுக்கு 2 பெண் குழந்தை இருக்குது, அவங்களோட எதிர்காலம் என்ன ஆறது அப்படி இப்படின்னு சொல்லி அழுது புலம்பி இந்த மோகன பிரயோக முறையை செஞ்சு வாங்கிட்டு போனாங்க. வாங்கிட்டு போய் ரொம்ப நாள் இருக்கும். சரிங்களா? நான் எப்போதுமே ஒரு இது எழுதி கொடுக்குறேன், ஒரு பிரயோக முறை யாருக்கு கொடுக்குறேன் அப்படின்னா அவங்களுடைய பேர், டீட்டெயில், இந்த விஷயங்கள் எழுதி வைக்கிறது வழக்கம். அப்போ ஒரு நாள் நம்ம வண்டியில் போகும்போது யதார்த்தம் ஃபோன் எடுத்து பார்த்துக்கிட்டு வர்றேன். அப்படி பார்க்கும்போது நம்மக்கிட்ட வாங்கின அதே நபர் ஒரு டிவி ஷோவில் வந்துக்கிட்டு இருந்தார். எனக்கு இவரை எங்கேயோ பார்த்துருக்கமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் யோசித்து பார்த்துக்கிட்டே இருக்கேன். சரின்னு சொல்லிட்டு அதை திருப்பி நம்ம இடத்துக்கு வந்த பிறகு அவருடைய பேரையும் நம்மளுடைய எழுதி வச்சுருக்க அந்த டீட்டெயிலையும் இது பண்ணி பார்க்கும்போது நம்மக்கிட்ட வாங்கிட்டு போன அதே நம்பர். மனைவி தன் கூட வாழ மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனையை சொல்லிட்டு வாங்கிட்டு போனாங்க. ஆனால் அந்த பிரச்சனை அந்த டிவி இதில் அந்த பிரச்சனையில் பார்த்திங்க அப்படின்னா இன்னும் 2 பெண்கள், மனைவிக்கும் குழந்தை, இன்னும் 2 பெண்களுக்கும் குழந்தை, அந்த பெண்களும் இவர் கூட தான் வாழ்கிறேன்னு சொல்கிறோம். மொத்தம் 3 பேர், 3 பேரும் இவங்க கூட தான் வாழ்கிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி நிறைய பேர் தவறான வழிகளுக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. இது தெரிஞ்சு வாங்கிட்டு போனாப்லையா தெரியாமல் வாங்கிட்டு போனாங்களான்னு தெரியல. இது மாதிரி ஒரு சில பேர் தவறான பிரயோக முறைகளுக்கு பயன்படுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால தான் இந்த மோகனக்கலை ஆரம்பத்தில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் பின்னாடி வரக்கூடிய காலகட்டத்தில் மன உளைச்சலுக்கு ஆளாக்கிறோம், ஏகப்பட்ட பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். சரிங்களா? இப்போ இந்த மோகனக்கலையை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லித்தரேன். இந்த மோகனக்கலையை பிரயோகம் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட வழிமுறைகள் இருக்குது. ஒவ்வொருவரும் அவங்க கைக்கு தேர்ந்தவாறு ஒரு சில வழிமுறைகளை பயன்படுத்துவாங்க. எல்லாரும் ஒரே மாதிரி பயன்படுத்தணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒவ்வொருவரும் அவங்களுக்கு தெரிஞ்ச வித்தைகளை பிரயோகம் பண்ணுவாங்க. இதற்கு என்ன பண்ணணும்னு சொன்னால், ஒரு தங்கத்தகடு, அதிகபட்சம் தங்கத்தகடு தான் பயன்படுத்தணும் இந்த பிரயோக முறைக்கு. தங்கத்தகடு முடியாத பட்சத்தில் செப்பு தகடு பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? இது மாதிரி ஒரு தகடு வாங்கி அதில் ஒரு முக்கோணம் கீறி முக்கோணத்துடைய மையப்பகுதியில் சவ், சரிங்களா, ச இவ் சவ், சரிங்களா, அதுக்கு கீழே லம், லா இம் லம். அதாவது முக்கோணத்தோட மையப்பகுதியில் சவ் ச இவ் சவ் லம், சரிங்களா, இரண்டு பீஜங்களையும் எழுதிக்கிட்டு முக்கோணத்தோட 3 மூலைகளையும் திரிசூலம் போட்டு அதை அந்த தகடை அபிஷேக தகடுக்கு மஞ்சள் குங்குமம் அபிஷேகம் இதெல்லாம் பண்ணி மல்லிகைப்பூ சாத்தி ஓம் ஷவ் லவ் ஓம் சௌ லம் சிவாய நம, ஓம் சௌ லம் சிவாய நம அப்படிங்கிற மந்திரத்தை இந்த தகடை உள்ளங்கையில் ஏந்தினபடி வடக்கு முகம் பார்த்தபடி உட்கார்ந்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு மந்திரத்தை 10,008 முறை பிரயோகம் பண்ணணும். இந்த மந்திரத்தை பிரயோகம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் விரதம் இருக்கணும். ஒரே நாளில் பிரயோகம் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு 108 முறை பிரயோகம் பண்ணலாம். சரிங்களா? இல்லை அதற்கு மேலே ஒரு 1008 முறையும் பிரயோகம் பண்ணலாம். இந்த பிரயோகம் பண்ணக்கூடிய காலகட்டத்தில் விரதம் இருந்து தான் பிரயோகம் பண்ணணும். சரிங்களா? இப்படி பிரயோகம் பண்ணிட்டு இந்த சக்கரத்தை உங்களுடைய ஒரு பாக்கெட்டில் வச்சுக்கிட்டாலோ இல்லை ஒரு தாயத்தில் அடைச்சி உங்களுடைய இடுப்பில் இல்லை வலது கை மணிக்கட்டில் நீங்கள் கட்டிக்கிட்டாலும் இந்த மோகனக்கலை வேலை செய்யும். இதே இது ஒரு உருவ பொம்மை, அவங்களோட வியர்வை துணி இதெல்லாம் சுற்றி ஒரு உருவ பொம்மை, அதாவது உங்களுடைய உருவ பொம்மை செஞ்சு அதில் இந்த தகடை பதிச்சு வீட்டோட யாரும் தொடாதாறு வடக்கு திசையில் மூலையில் நீங்கள் கட்டி தொங்க விட்டீங்க அப்படின்னாலும் இது வந்து வேலை செய்யும். இல்லை குங்குமத்தில் இந்த சக்கரத்தை வரைஞ்சி இந்த பீஜங்களையும் அதில் எழுதி மந்திரம் ஒரு 10,008 முறை கொடுத்து இந்த குங்குமத்தை நீங்கள் வச்சாலும் மோகனம் கலைங்கிறது வேலை செய்யும். இது வந்து மந்திர ஒரு எந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் இது வேலை செய்யும். நீங்கள் கம்மியாக கொடுக்கறதுக்கும் மந்திர ஒரு நீங்கள் அதிகப்படியாக தொடர்ந்து கொடுக்க கொடுக்க என்னாகும் அப்படின்னா இதனுடைய பவரும் ரொம்ப அதிகமாக இருக்கும். சரிங்களா? இதை ஆண்களும் பயன்படுத்தலாம், பெண்களும் பயன்படுத்தலாம். சுப காரியங்களுக்கு பயன்படுத்துங்க. அடுத்தவர்கள் மனைவி, அடுத்தவர்களுடைய கணவன் அவங்கள வசப்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இதை வந்து பிரயோகம் பண்ணாதீங்க. உங்களுடைய குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமையாக வாழணும் அப்படிங்கிற நோக்கத்தில் இதை பிரயோகம் பண்ணுங்க. அதோடும் இது பார்த்திங்க அப்படின்னா கன்னிராசி இருக்காங்க இல்லையா, அவங்க இதை பிரயோகம் பண்ணாங்கன்னா அருமையாக வேலை செய்யும். சரிங்களா? மற்ற ராசிக்காரங்களை விட கன்னி ராசிக்காரங்க இதை பிரயோகம் பண்ணாங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் இருக்கும். இதுதான் பார்த்திங்க அப்படின்னா மோகனக்கலை பிரயோகம் பண்ணக்கூடிய முறை. இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா நம்முடைய காளி மாந்திரிகம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.